எட்டு லட்சம் ரூபா தான் கொண்டு போகலாம். இதுக்கு ஒரு ஏழு ஏழு லட்சம் இருந்தால் கொண்டு போகலாம்.
ஆ ஏழு லட்சம் தான் இந்த காரை கொண்டு போகலாம். அது toyota Soluna. சவுண்டை பாருங்க, டூ ஹண்ட்ரட் கேபி முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு நம்பர், சரி Q Q. Tax, insurance, போபாஸ், licence எதுவுமே தேவையில்லை. நாற்பத்தெட்டு சிசி வண்டிகள்.
பவர் ஸ்டேரிங் வேலை, ஏசி வேலை, இந்த காபட்டெல்லாம் ஒரிஜினல். இது ஓரளவு ஒரு தனி சந்தோஷம். Full leather seat, subwoofers.
Daihatsu jeep ஒன்று பத்தொம்பது லட்சத்தி எழுபத்தையாயிரம். அது மாதிரி இங்கே இன்னொரு
இது வந்து இதுவும் நிசான் சன்னி தான். வண்டியான ஃபுல் மோடிஃபிகேஷனில் இருக்கு. Full model, full modify பண்ணி.
right Tata Nano.
Suzuki eight hundred வந்து மேனுவல் ஸ்டேரிங், மேனுவல் சட்டர் தான் பாருது. ஃபுல் ஒரிஜினல் சீட், சீட் கவர்லேருந்து சீட் சைட் மட்டும் இருக்குல்ல, எல்லாமே ஒரிஜினல். அது ஃபேமிலிக்கு சூப்பர் car.
ம் ம்
ஃபுல் சைனிங், ஃபுல் க்ளீனாக தான் நிற்கும்.
ம் யாழ்ப்பாணத்தில் நீங்கள் பாவிச்ச கார் பார்க்கணுமெண்டா இதான் வந்து பிரம்மாண்டமான கார் சேல் சொல்லலாம். அந்த அளவுக்கு இங்கே கார்கள் இருக்குது. வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். நல்லா.
கனாலத்து சந்திக்கிறோம்.
ஆமாம்.
என்ன மாதிரி புதுசாக வாகனம் கொண்டு?
ஓ, புதுசாக வாகனம் வந்திருக்கு கணக்கு.
ஆ
நீங்கள் வேணா விரைவில் தானே கணக்கு வந்து போயிட்டுது. இப்போ வந்திருக்கிறீங்க. கடைசி ஒரு ஆறு ஏழு வாகனம் வந்து நீங்கள் புதுசாக.
ரைட் ரைட்டா. அங்கே இதில் அந்த நிறைய வாகனங்கள் போட்டுனாங்க, அதெல்லாம் போயிட்டுது. இப்போ என்னென்ன வாகனங்கள் புதுசாக வந்துருக்குன்னு ஒன்று விலையும் பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா வந்தோடனே ஒரு மகேந்திரா ஜீப் இருக்குது. ஆனால் அது என்ன மாதிரிண்ணா?
இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு வந்து மஹேந்திரா ஓலிரோ ஃபோர் வீலரா?
ஆ ஆ கோவிலன்னா அந்த நாலு சில்லுமே சுற்றக்கூடிய மாதிரி என்ன?
யா, ஃபோர் வீலர். அண்ட் இது வந்து ஃபுல்லாக மாடல் பண்ணி கிடக்கு. அது ஒரிஜினல் பொடி பொடி ஷேப் வேறு.
ஆ ஆ
இது நாங்கள் செஞ்சதா.
ஆ மோடிஃபிகேஷன் பண்ணிக்கலாம் என்ன?
ஃபுல்லாக பொடி கிடியெல்லாம் அடிச்சு இது இது எல்லாமே ஃபுல்லாக அடிச்சிருக்கு.
ரைட் ரைட் ரைட். பாருங்க, பார்க்க சும்மா பக்கா லெவல்லாம் இருக்குது. டேஷ்போர்ட்டை பாருங்க. ஏன்னா இது மாதிரி தானே நாங்கடா மிட்சுபிஷி ஃபோர்டிஆர் அது மாதிரி நல்ல டிமாண்டான.
ஃபோர் இயர் ஃபைவ் ஃபோர் இயர் ஃபைவ் மாதிரி இது உயரம் உயரம் இது உயர்த்தி செஞ்சுருக்கு.
ஆ உயர்த்தி இருக்குண்ணே. இது இந்தியாண்ணா மகேந்திராண்டா இந்தியாண்ணே.
மஹேந்திரா இந்தியா.
என்ன மாதிரி விலை என்ன இருக்குது?
இல்லை, இது நாற்பத்தஞ்சு லட்சம்.
நாற்பத்தி அஞ்சு லட்சம். இந்த லைட்டை பாருங்க அப்படின்னு சொல்லி.
நீங்கள் நிறைய ஜீப்பில் ஓடிப்பீங்க, டையாக்ஸ் மிட்சுபி எல்லாம் ஓடிப்பீங்க.
இதெல்லாம்
மகேந்திரா எப்படி இருக்கு?
இந்த மகேந்திரா விட ஜீப்புன்றத விட இது நான் செஞ்சதானே.
ஆ மோடிஃபிகேஷன். ஆ ஆ
ஆமாம், இதை ஒரு இதை ஓடுறதுல ஒரு தனி சந்தோஷம்.
ஆ
இது நீங்கள் வளமையாக பார்த்து இது சரியான ஹைட், ஏழு அடி ஏழு அடிக்கு மேலே உயரம்.
ஓ ஓ ரோட் வியூலாம் கொஞ்சம் உயரில் கொஞ்சம் இதா என்ன
இதெல்லாம் full set of Android system and music system,
எல்லாம் போட்டு இந்த பாக்ஸ் எல்லாம் திரும்ப வந்துருக்கேண்ணே,
box எல்லாம் எல்லாம் வேலை செய்யும்.
எடுத்து மோடி பண்ணிருக்கேண்ணே. இது என்ன சூச்சர் நிறைய இது?
இது எல்லாம் லைட்டு லைட் சிஸ்டம் லைட்டு.
ஆ இந்த லைட்டுக்கு சிஸ்டத்துக்கு. ஆ ஆ இதை சும்மா ஓட வேறு லெவலாக இருக்கும் லைட்டுண்ணே.
ஆ
இந்த இந்த ஜீப்லாம் சும்மா மேலே கெத்து தாங்க, உழைக்க மொழி பேர் மக்கள் தான் பார்ப்பாங்க. என்ன
ஆ
அது சுண்ணாகம் புகையிட நிலத்தை தாண்டி போய் கொண்டிருக்கோம். எத்தனை போகுது இப்ப?
ஓ நூற்றி இருபது ஓடும்,
கை ஹை ஸ்பீடோட.
நூற்றி இருபது ஓடும் நார்மலா.
ஆ ரைட்.
பிரேக்கெல்லாம் மற்ற ஜிபிஎல் மாதிரி இல்லை, அடிச்சா டோல்பின் பிரேக் மாதிரி நிற்குமா, ஃபுல்லாக செஞ்சிருக்கு.
ஆ ஆ ரைட் ரைட் வேற லெவல், மேலே வேற லெவலில் இருக்கு.
இது நாற்பத்தஞ்சு வந்தால் தான் கொடுப்பேன், எல்லாம் கொடுக்க மாட்டேன்.
ரைட் ரைட் ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா டைஹாட்சு ஜீப் ஒன்று இருக்கு. இதை பற்றி நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். இதன் விலை வந்து இருபத்தி ஏழு லட்சம்.
இருபத்தி ஏழு.
அடுத்து பார்த்தீங்கன்னா மாருதி எயிட் ஹண்ட்ரட் இருக்குது. பார்த்தீங்கன்னா உற்பத்தி வந்து ரெண்டாயிரத்தி ஏழு, ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி ஏழு, சிலிண்டர் கெப்பாசிட்டி எழுநூற்றி தொண்ணூத்தாறுண்ணே. மற்ற பெட்ரோல் வாகனம், ஃபோர்த் ஓனர் என்ன.
ம்
இது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா. பாருங்க, நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. நீல colour Maruti Suzuki eight hundred. அப்படியே உள்வளங்களை பார்ப்போம்.
இன்ஜினியரிங் இது என்ன ஃபுல் ஃபுல் ஏசி வேலை.
ஆ
நார்மலாக இது susuki எயிட் ஹண்ட்ரட் வந்து மேனுவல் ஸ்டேரிங் மேனுவல் சட்டர் தான் பாருது. ஃபுல் ஒரிஜினல் சீட் சீட் கவர்லேருந்து சீட் சைட் மட்டும் இருக்குல்ல, எல்லாமே ஒரிஜினல்.
ஆமாம்.
காபர்ட்ஸ் எல்லாம் க்ளீனாக இருக்கா, ஒரிஜினல் பெயிண்டோட நிற்கும், ஒரிஜினல் பெயிண்டோட நிற்குதா.
ரைட் ரைட்.
பார்த்தாலே தெரியும் தானே எல்லாம் சைனிங் எப்படி இருக்குன்னு.
ம் ஒரிஜினல் வெள்ளத்தோட அப்படியே நிற்கிது. நல்ல ஒரு ப்ளூ கலர் உண்டு. மாருதி susuki எயிட் ஹண்ட்ரட் இருபத்தி ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா நல்ல வெள்ளை நிற்கிது.
எழுபத்தி ஐயாயிரம். அதே மாதிரி அங்கால இன்னும் நிற்கிது சேம். இதே இதே சேம் தான் Maruti Suzuki eight hundred தான்.
அதில் வெள்ளை கலரில் நிற்கிறேன். ரைட்.
இது ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று பெட்ரோல் தான்.
ஆ ரைட்.
அந்த இது ஃபர்ஸ்ட் ஓனர்.
ம்
இதில் தேர்ட் ஹண்ட்ரட் இருக்கும் வித் லீசிங் கம்பெனி. இது லீசிங் கம்பெனி சேர்த்து தான் தேர்ட் புக்கில் இருக்கும்.
ரைட் ரைட். ஆ ஆ ரைட் ரைட்டா ரைட்
ஆனால் இது உண்மையிலேயே ஃபர்ஸ்ட் ஓனர் வண்டி. இது இருபத்தி ஏழு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா மொத்தம்.
ரைட். இப்போ வந்து இது வந்து ஃபர்ஸ்ட் பேமெண்ட் ரெண்டா எவ்வளோ கொண்டு போகலாம்? இதை ரெண்டா
ஃபர்ஸ்ட் பேமெண்ட் இதுக்கு ஒரு எட்டு லட்சம் ரூபா தான் கொண்டு போகலாம். இதுக்கு ஒரு ஏழு ஏழு லட்சம் இருந்தால் கொண்டு போகலாம்.
ஆ ஏழு லட்சம் இருந்தால் இந்த காரை கொண்டு போகலாம். அது மாதிரி எட்டு லட்சம் இருந்தால் இந்த காரை கொண்டு போகலாம்.
எட்டு லட்சம் இருந்தால் ஓ லீஸ்.
அதுக்குள்ள நீங்கள் லீசிங்கில் மிச்சம் இது கட்ட வேண்டியது இருக்கும்.
இதை பாருங்க, பொடியை பாருங்க, ஃபுல்லாக எல்லாம் புதுசு, ஃபுல் சைனிங், ஃபுல் க்ளீனாக தான் நிற்கும் வண்டி.
ம் ம்.
டின் பொடியா
நல்லா இருக்குது. ஒரு ஒரு ஸ்க்ராட்ச் ஒன்றுமே இல்லை.
ஃபுல்லி ஆச்சு.
அதாவது ஆக்சிடென்ட் ஃப்ரீ வாகனம், பார்க்க நல்லா பக்காவாக இருக்குது. ம் எக்ஸ்ட்ரா வீல பிடிக்கணும் பாருங்க. மாதிரி வாகனம் உள் கண்டிஷனில் பாருங்க பிடிக்கிறது நல்லாவே இருக்குது. பார்த்தீங்கன்னா மாருதி susuki எயிட் ஹண்ட்ரட் இதுக்கு சொல்கிற விலை வந்து
இருபத்தி ஏழு லட்சத்தி
இருபத்தி ஏழு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம். அடுத்து பார்த்தீங்கன்னா செரி கிக்யூ, செரி கிக்யூ ஒன்றுக்கு பாருங்க.
சரி கீ
நல்ல ஒரு நல்ல கார் இருக்குது செரி கிக்யூ.
இது ரெண்டாயிரத்தி பதினாலு பெட்ரோல்.
ம்
இதுவும் ஃபஸ்ட் ஓனர் வண்டி தான். லீசிங் கம்பெனி தான் தேர்ட் ஆகிருக்கு, டபுள் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி.
ரைட் ரைட். இருபத்தி ஒம்பது லட்சம்.
இது வந்து இருபத்தி ஒன்பது லட்சம் வேணும்.
நல்ல ஒரு கருப்பு கலர், பார்க்கவே வேறு லெவல் லுக். இந்த காரோட ஸ்டைலை பாருங்க எப்படி இங்கே பார்த்தா ஃபுல் வியூ பார்க்க நல்லா அழகாக இருக்கும் பாருங்க.
அறுபதாயிரம் இது அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடிது.
ரைட்டு.
ஒரிஜினல் அறுபதாயிரம் கிலோமீட்டர்.
ஒரிஜினல் வாங்க வேறேண்ணா. ம்
ஏசி பவர் ஷட்டர் எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனு.
Right right. பின் வாங்க பாருங்க. அது மாதிரி சரின்ற பூட் பேச பார்ப்போம் எப்படி கண்டு.
நல்ல ஸ்பேஸ் இருக்குது.
நல்ல ஸ்பேஸ் இருக்குது. சரி.
ம் அது ஃபேமிலிக்கு சூப்பர் car.
ம் ம் அதே மாதிரி இன்னும் ஒரு செரி கியூக்யூ இருக்குது. பார்த்தீங்கன்னா கேபி முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு நம்பர் செரி கியூக்யூ. இது என்ன விலைண்ணா?
இது ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், சரி ரெண்டாயிரத்தி ஏழு.
ரெண்டாயிரத்தி ஆறு மாடல். ஆ
இது வந்து எனக்கு வெறும் இருபது லட்சம் ரூபா வரும்.
இருபது லட்சம் என்ன?
ஓ
முற்பணம் எவ்வளோ அதுக்கு?
இப்போ நம்ம இதுக்கு எப்படியும் பத்து ரூபா வரும் நினைக்கிறேன். இதுக்கு வந்து அறுபது ஃபிஃப்டி பர்சன்ட் தான் கொடுப்பான் லீஸ்.
ஆ ஓகே ஓகே. இதுக்கு ஃபிஃப்டி நம்பர்
ஆ திறந்து
வடிவான கார் சரி கேக்யூ.
எத்தனை சிசி சரிக்கு
இது இது ஏசி பவர் ஸ்டேரிங் எல்லாம் வேலையா?
எத்தனை சிசி வர இது?
இது வந்து அஞ்சூறு சிசி.
அஞ்சூறு சிசி என்ன? சரி, கியூ கியூ. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டாட்டா நானோ ஒன்று இருக்குது. சிஏடி தொண்ணூறு முப்பத்தி மூணு இருக்க முடிய டாட்டா நானோ. அதுங்க டாட்டா நானோ வந்து வேறு அந்த
ரெண்டாயிரத்தி பதினாலு உற்பத்தி, பதினஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷன், பெட்ரோல் இந்தியா, அஞ்சாவது ஓனர், இருபத்தி மூவாயிரத்தி அஞ்சூறு, சாரி இருபத்தி மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரும்.
ம்
குறைச்சி கொடுக்கலாமா அந்த பார்க்க சொல்லுங்க வண்டியை.
எப்படி அந்த ஸ்பேஸ்லாம் எப்படி இந்த
நானும் நார்மலாக சின்ன காரான ஸ்பேஸ் இருக்கும், ஸ்பேஸ் உள்ள வண்டியா.
ஸ்பேஸ் ம் ம்
நானும் பார்க்கத்தான் வெளி வெளியூர் இது வந்து குட்டி உள்ள நல்ல ஸ்பேஸ்.
வெளியில் பார்க்க தான் குட்டி மாதிரி இருக்கும், ஆனால் உள்ளுக்கு ஸ்பேஸ் காணும். அதில் ஒப்சன் இருக்கா என்ன?
ஃபுல் ஆப்ஷன் இது. பவர் ஸ்டேரிங், பவர் ஸ்டார்டரா, ஏசி எல்லாமே வேலை.
ரைட்டு. ஆ ஆ இதான் இந்த இந்தியாவில் விலை குறைஞ்ச கார்னு சொல்லி அறிமுகப்படுத்தினேன். அதாவது எல்லா வீட்லேயும் கார் நிற்கணும்னு சொல்லி ஏன்னா அந்த இதுதானே அம்பானியில்
ம் ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
டாட்டா நானோ
டபுள் நம்பர் சிஏடியா தொண்ணூறு முப்பத்தி மூணு.
சிஏடி. ஓகே, இது என்ன விலை என்ன?
இது வந்து இருபத்தி மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் வேணும். வந்தால் காய்ச்சி ஏதாவது செய்து கொடுப்பேன்.
ரைட், இருபத்தி மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் தங்க டாட்டா நானோ. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மஸ்டா ஃபேமிலியா பார்த்தீங்கன்னா பத்தொம்பது டேஷ் இருபத்தி மூணு இருபத்தஞ்சு.
பார்க்காதாக்கள் பாப்பினம் தான்.
ஓ பார்த்தீங்கன்னா இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு உற்பத்தி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு பதிவு, சிலிண்டர் கெப்பாசிட்டி நூற்றி முப்பத்தி ரெண்டு, பெட்ரோல். அந்த ஓனர்லாம் பார்க்கிறாரு. பார்த்தீங்கன்னா இதுக்கு இந்த விலை வந்து இருபத்தி நாலு லட்சம்.
பழைய வண்டி வண்டியான ஃபுல் மோடிஃபிகேஷனில் இருக்கு. ஃபுல் மாடல் ஃபுல் மோடிஃபை பண்ணி சைட் எல்லோ வீல்ஸ் அது இது எல்லாம்.
ரைட்டு. அங்கே டயர்லாம் நல்ல வளம், டயர் நல்ல நிற்கிது.
புது டயர், அது புது டயர்.
ம்
இது நிசான் டுவெல் உண்டு.
சனியா பதினாறு டேஷ் பதினாறு தொண்ணூற்றி அஞ்சு இலக்க முடிய.
ஃபுல் ஆப்ஷன் வண்டியா.
ஆ ஆ
இது ஆயிரத்தி அஞ்சூறு சிசி, ஆயிரத்தி இருநூறு சிசியில் ஆயிரத்தி அஞ்சூறு சிசி. இது வந்து மார்க்கெட் உள்ள வண்டி.
ரைட் ரைட்.
இது வந்து நான் பத்தொம்பது லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் வரும்.
பத்தொம்பது லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் நிசான் சனி. நிசான் சனியும் வந்து நல்ல பெரிய ஸ்பேஸ் இருக்கும் இதுக்கு.
ம்
கார்ந்த அளவை பாருங்கள். நிசான் சனி வந்து நல்ல ஒரு பெரிய ஸ்பேஸ் இருக்கும். நிசான் காரில் எப்பயுமே நல்ல பெரிய ஸ்பேஸ். ம் பின்வளம் பாருங்க எப்படின்னு சொல்லி. இந்த விலை வந்து பத்தொம்பது லட்சத்தி எழுபத்தையாயிரம். அது மாதிரி இங்கால இன்னொரு நிசான் சனி தானே.
இது வந்து இதுவும் நிசான் சன்னி தான். சன்னி டீசல் இது, அது பெட்ரோல், இது டீசல்.
ஆ டீசல்லே வந்திருக்கேன் சனியில்.
ஓ டீசல்.
நல்ல ஒரு லைட் ப்ளூ கலர் உண்டு. எத்தனை ஆண்டு உற்பத்தி என்னது?
இது வந்து தொண்ணூற்றி நாலு டீசல் முப் ம் இதுக்கு முப்பது லட்சம் ரூபா வரும்.
தொண்ணூற்றி நாலு அதே ஆண்டு ரெஜிஸ்ட்ரேஷன், டீசல் இன்ஜின். இது வந்து முப்பது லட்சம்.
இது ஃபுல்லாக லெதர் சீட்டு எல்லாம் அடித்து சப் ஊஃபர் ஆண்ட்ராய்டு ஸ்க்ரீன்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன்.
ரைட்டு. முன் வளங்களை பாருங்க பிடிக்குன்னு சொல்லி.
ஸ்க்ரீன் லெதர்
என்ன டீசல் எவ்வளோ வேலை செய்ய முடியாது?
டீசல் வேலை இது பதினெட்டுக்கு மேலே.
என்ன லாபம் என்னது?
ஓ டீசல் வேலை செய்யும். ஃபுல் லெதர் சீட், சப் ஊஃபர்ஸ் எல்லாம் வச்சுக்கிறது.
சீட் வளர்த்து வருமா? நல்லா இருக்கு சீட், நல்லா இருக்கு.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு toyota Starlet.
ஸ்டெலைட்
இதுனா பதினஞ்சு டேஷ் எழுபத்தி ரெண்டு எண்பத்தி ஒன்று இலக்கமுடைய சிவப்பு வர்ண toyota Starlet. இது என்ன மாதிரி என்ன?
இது வந்து இருபத்தஞ்சு லட்சம் பணம் ஒரிஜினல் காரை.
ம் ம்
ஃபுல் ஒரிஜினல் சீட் எல்லாமே ஃபுல் ஒரிஜினல். பவர் ஸ்டேரிங் வேலை, ஏசி வேலை, இந்த காபட் எல்லாம் ஒரிஜினல்.
ரைட்டு
காபட் சைட் மட்டை, இந்த சைட் மட்டை அண்ட் சீட்ஸ், ஸ்டேரிங் பவர் எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன் முழுக்களும்.
ரைட்டு. அது மாதிரி பின் வளங்களை பாருங்கள். சீட் வளங்கள்லாம் நல்லாவே இருக்குது.
நல்ல ஸ்பேஸும் இருக்கா,
ஸ்பேஸும் நல்லா இருக்கு.
நல்ல ஸ்பேஸ்.
ம்
இது மாடல் மாடல்
உங்கள்ட்ட எல்லா இதுவுமே கூட டயர்லாம் மாற்றி நல்லா புதுசாக தான் வச்சுருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
கண்டிஷன் நல்லா இருக்குது. எல்லா டயருமே நல்ல கண்டிஷனாகவே இருக்குது. இது எவ்வளோ என்ன விலைண்ணா இது?
இது இருபத்தி அஞ்சு
இருபத்தி அஞ்சு லட்சம்.
மைக்ரோ ரெண்டுன்னு சொல்கிற காரணம்.
மைக்ரோ டென் என்ன கருப்பு கேகே இருபத்தி ஏழு அறுபத்தி ஆறு லட்சம் முடியாது.
ம்
பெட்ரோல் இன்ஜின் என்ன வந்து ஆயிரம் சிசி ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கொடுக்க இருக்கேன்.
பெட்ரோல் இன்ஜின் ஆயிரம் சிசியா? ஆயிரம். ஓ நல்ல வண்டி.
இந்த வளங்களை பாருங்கள் அப்படின்னு சொல்லி.
இதுக்கு படிக்க பதிமூன்று லட்சம் லீஸ் எடுக்கலாம்.
ஆ ரைட் ரைட். உள் வளங்களை பாருங்கள் அப்படின்னு சொல்லி. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜிஇ இருபத்தி ஏழு தொண்ணூற்றி நாலு இலக்கமுடைய ஒரு toyota சொல்லுனா பாருங்க.
லூனா
இந்த toyota சொல்லுனா இது என்ன நோக்கம் என்ன?
இது முப்பத்தி ஆறு வரும்.
முப்பத்தி ஆறு லட்சம்.
ம்
toyota எல்லாம் நல்லா ஸ்பேஸ் இருப்பேன் எல்லா காருமே.
ம்
அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் நிறைய நாற்பத்தெட்டு சிசிஎல் இருக்குது. இது என்ன வேறு ஹோண்டா ஹோண்டா நாற்பத்தெட்டு சிசி என்ன விலை சொல்கிறீங்க?
இது வந்து பழைய விட மூன்று எண்பதும், இது ரெண்டு எண்பது, மற்ற மூன்று எண்பது.
ரைட், இது மூணு எண்பது, இது வந்து ரெண்டு எண்பது என்ன?
ஆமாம்.
ரைட், இது எல்லாத்துக்குமே டேக்ஸ், இன்சூரன்ஸ், போப்பாஸ் எதுவுமே செய்யலைன்னு அப்படியான வண்டியில் நாற்பத்தெட்டு சிசி வண்டிகள் இங்கே இருக்குது பாருங்க. ஒரு ஸ்டைலான வண்டியெல்லாம் நிற்குன்னு சொல்லி பாருங்க. இது எல்லாமே என்ன மாதிரி சேம் தான்.
இதெல்லாம் டூ ஸ்டோக்.
டூ ஸ்டோக் என்ன ஆட்டோண்ட டூ ஸ்டோக் ஆட்டோ இது மாதிரி.
ஓ பெட்ரோல் மொயிலங்களாக்குது.
ரைட் ரைட். கொஞ்சம் அப்போ நல்லா சீப்பாக முடியும். எவ்வளோ லிட்டர் வேலை செய்யும்?
எழுபது கிலோமீட்டர் ஓடும் ஒரு லிட்டர்.
ஆமாம், ஒரு லிட்டர் எழுபது வேலை செய்யும். எவ்வளோ நல்லா சீப்பாடு பாருங்க. இப்படி நாற்பத்தெட்டு சிசி வண்டி எல்லாமே இருக்குது. இதுக்கு உங்களுக்கு டேக்ஸ், இன்சூரன்ஸ், போப்பாஸ் எதுவுமே தேவையில்லை. லைசன்ஸும் தேவையில்லை.
லைசன்ஸ் தேவையில்லைன்னு இல்லை, தேவைன்னு சொன்னால் ரைஸ் செய்யணும்.
சில இடத்த கேட்பாங்களா சில டைம். ரைட் ரைட்டா.
சில கவர்மெண்டால் சில தேவைன்னு சொன்னால் செய்யத்தான் வேணும்.
ஆ ஆ சரி.
இப்போ தேவையில்லை, தேவைன்னு சொன்னால் செய்யணும்.
ஆ ஆ ரைட். அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா டேக்ஸ், இன்சூரன்ஸ், போபாஸ், லைசன்ஸ் எதுவுமே தேவையில்லை. நாற்பத்தெட்டு சிசி வண்டிகள் மூணு லட்சத்தி எண்பதாயிரத்துலேருந்து இங்கே இருக்குது.
எண்பதாயிரம்
அது மாதிரி ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் இருக்குது.
ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரத்துக்கும் இருக்குது.
இதில் பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிடி டூ ஒன்று இருக்குது பாருங்க. சும்மா இந்த இதிலெல்லாம் லைட்டு எல்லாம் சும்மா வேறு லெவலில் நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஏழு டேஷ் அறுபத்தி மூணு ஐம்பத்தி நாலு லட்சம் முடியாது. இதெல்லாம் மோடிஃபை தானே? ஃபுல்லாக மோடிஃபை பண்ணியிருக்குது.
ம்
இதெல்லாம் ஃபுல்லாக நீங்கள் செஞ்சீங்க இதெல்லாம்
ஓ செஞ்ச வழியாக எடுத்தது. ஆனால் ஃபுல் சில்வர் வேலையெல்லாம் நீங்கள்
நல்லா இருக்குது.
என்ன நோக்கம் என்ன இது?
பதினெட்டு பதினெட்டு.
பதினெட்டு லட்சம் வேண்டாம் கொடுப்பீங்க. ரைட். பாருங்க வண்டியின் லுக்கை பாருங்க எப்படின்னு சொல்லி வேறு லெவல்.
ஒரிஜினல் டூ ஹண்ட்ரடா?
பாருங்க அந்த அந்த காலத்து வண்டி எப்படி நிற்கணும் பாருங்க. சும்மா பார்க்க சும்மா பழகி மாதிரி நல்லா அழகாக நிற்கி பாருங்க. உங்க நம்பரை பார்க்க விளங்கும். சவுண்டை பாருங்க டூ ஹண்ட்ரட் வட்டி சவுண்ட் என்ன?